அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் நவம்பர் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலா ராசி, திரையோதசி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயும் மிக முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். அந்த நாள் யாருக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னா மெயினாக மேஷ ராசி நண்பர்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலா ராசி நண்பர்களுக்கு, மிதுனம் கும்பராசி நண்பர்களுக்கு ஏறத்தாழ நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடியது மெயினாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, Kadagam, இவங்க ரெண்டு பேருக்குமே, இந்த ரெண்டு ராசி நண்பர்களுக்குமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ரிஷபத்துக்கும் சூப்பராக இருக்க போகுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. மழை வெள்ளம் ஒரே சந்தோஷம், ஜாலியாக இருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளிவருது, மன சங்கடங்கள் வந்து கிளியர் ஆகுது, மைண்டு வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிளியர் ஆகுது. நிறைய பேருக்கு ஹெல்த் பிரச்சனை வந்து கிளியர் ஆகுது. மனசு ரொம்ப உற்சாகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மெயினாக பெண்களுக்கு மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனிருத்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரன் மிகப்பெரிய அளவில் வலிமையை கொடுக்குறார். சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தா வீட்டுக்காக செலவு பண்ணுவோம், வண்டிக்காக செலவு பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கணவனாக இருந்தால் மனைவிக்காக செலவு பண்ணுவது, இந்த மாதிரி நல்ல செலவுகள். அதே மாதிரி வரவேண்டிய கடன், வரவேண்டிய பாக்கிகள், வரவேண்டிய ரெண்டல் இன்கம், இதெல்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதில் மிக முக்கியமாக இன்றைய நாள் மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காதல் கைகூடும், எதிர்பாராத தன பிராப்தம், எதிர்பாராத சந்தோஷம், ஃபஸ்ட்டு மனசுக்கு மகிழ்ச்சி, உடம்பும் நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தில் மிக அதிக அளவில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது மிதுன ராசி நண்பர்கள். நிறைய பேர் வண்டி வாகனங்கள் மாற்றுவது, வண்டி வாகனங்கள் வாங்குவதுங்கிற மாதிரி ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். அரசியல் பதவிகள் வரும். வீட்டில் பெரியவங்க மூலியமாக நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள், அப்பா மூலியமாக வர வேண்டிய டாக்குமெண்டேஷன், வீட்டு சொத்து பத்திரங்கள், பல பஞ்சாயத்துகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். கவர்மெண்ட் மூலியமாக நடக்க வேண்டிய பல விஷயங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி நடக்குமே தவிர கண்டிப்பாக நடந்துரும். ஆனால் அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. மிக முக்கியமான வழிபாடுகளில் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி அடையும். மூணாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள், இனிமையான விஷயங்கள், புது விஷயங்கள், அப்டேட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய, மனசுக்கு குளிர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள். நினைச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கும். மெயினாக பெண்களால் நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய, மனசுக்கு ஒரு இன்பத்தை பார்க்கக்கூடிய, நிம்மதியை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனப்பிராப்தம் கைகூடும். சுப செலவுகள் செய்வீர்கள். வெளியேந்து வர வேண்டிய பணம், யார்கிட்ட நீங்கள் ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்க, ப்ராடக்ட் கொடுத்துருந்தீங்க, பணம் வர வேண்டியது வரல அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு முயற்சி பண்ணாவே போதும், அது அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிடும். பேச்செல்லாம் இந்த நாள் ரொம்ப மழையை அழ அதாக அதிகமாக பேசுவீங்க, அழகாக பேசுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களும் கண்டிப்பாக கைகூடும். மன நிம்மதியை கொடுக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும், திடீர் சந்தோஷத்தை கொடுக்கும், பிரயாணங்கள் கொடுக்கும், நிறைய ஆலய வழிபாடுகள் செய்ய வைக்கும். அமோகமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த விஷயம் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடும். அந்தளவுக்கு மேன்மையும் திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள்லேருந்து அடுத்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள மிக முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம், ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு புது விஷயங்கள் ஆரம்பிக்கிறது, நிறைய புது புது விஷயங்கள் எடுத்து செய்கிறது. அதில் மெயினாக நிறைய பேருக்கு பதவிகள், நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து, வெளியூர் பிரயாணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சாதகமாக நடக்கும். அதுக்கும் மேலே நிறைய பேருக்கு சொல்லணும்னா இந்த க டைம் பீரியடில் நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களும் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். பயமே தேவையில்லை. அந்தளவுக்கு நன்மைகள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன் மிக முக்கியமான ஒரு டைமை நமக்கு கொடுக்குறார். நிறையா லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சரண் சந்திரனும் வந்து உங்களுக்கு நல்ல பணத்தை கொடுப்பார். அதே மாதிரி சுக்கிரனும் வேறு சேர்ந்துருக்கு. பெண்களால் லாபம், பெண்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரக்கூடிய நாளாகும். நிறைய பேருக்கு ஆபரண சேர்க்கை, நிறைய பேருக்கு எலக்ட்ரானிக் சேர்க்கைங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக போகக்கூடிய நாள். நினைச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சோமசுந்தரம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நாள், வெற்றிகரமான நாள். தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்தில் மாற்றம். பொதுவாகவே இந்த டைம் பீரியடில் சில விஷயங்கள் நமக்கு தள்ளி போகிறது அப்படி இப்படின்னு இருக்கும். பெருசாக கண்டுக்காதீங்க, ஒர்க் அவுட் ஆகிடும். பொறுமையாக சில விஷயங்களை பண்ணால் போதும், மற்றபடி எல்லாமே கரெக்டாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல தன் வீட்டில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறது பெரிய யோகம். பாக்யஸ்தானாதிபதி பாக்கியத்தில் உட்காந்துருக்கிறது, அதனால் பெண்களுக்கு யோகம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் ஆண்களுக்கு வந்து பொண்ணு தேடிட்டு இருந்தீங்கன்னா கிடச்சிரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வெளியூர் போகிறது, இன்ப சுற்றுலா போகிறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுங்கிற மாதிரி இன்றைய நாள் முழுக்க முழுக்க அதுதான் ஓடும். நினச்ச எல்லா விஷயங்களும் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு கொஞ்சம் தாமதமாகி லைட்டாக டென்ஷன் ஆகி நடக்கும், அவ்வளோதான். ஆனால் நடந்து முடிஞ்சிடும். எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா எல்லா காரியத்தையும் டப்பு டப்புன்னு முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் சொல்யூஷன், தயிர் சாதம் சாப்பிடாம இருந்தாவே போதும், நீ நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். சில்லுன்னு தயிர் சாதம் சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை ஆகிடும், மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர காளி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.